South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
பாலாஜி வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் இந்த தாக்குதல் இது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதாக பார்க்கிறோம். உயர்மட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இப்போ மூடப்பட்டிருந்த 32 விமான நிலையங்கள் மீண்டும் திறக்கப்பட்டிருக்கு. இந்திய பாகிஸ்தான் எல்லைகள்ல மீண்டும் அமைதி நிலவரதை பார்க்க முடியுது. நேற்று இரவு முழுவதுமாக எந்த சத்தமுமே இல்லாம கழிந்திருப்பதாக தகவல்கள் சொல்றாங்க. இன்னொரு புறம் எதிர்கட்சிகளினுடைய விமர்சனம், சனிக்கிழமை மாலை 5:25 மணிக்கு ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் நிறுத்தப்பட்டது, சீஸ் ஃபயர் அப்படின்னு அறிவிக்கிறாரு. இந்த அறிவிப்பை அவர் ஏன் செய்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. ராகுல் காந்தி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும், நாடாளுமன்றத்தை கூட்டணும் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காரு பிரதமர் மோடிக்கு. நீங்க கூட்டுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்றாரு. பிரதமர் மோடி அந்த கூட்டத்தை கூட்டுவாரா? இந்த பேச்சுவார்த்தையில ஒரு கன்க்ளூஷன் இல்லாம இருக்கு. எதுக்காக இந்த சீஸ் ஃபயர் நடந்தது, ஏன் நடந்தது, எதற்கு நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்ற பல கேள்விகளை எழுப்புறாங்க எதிர்கட்சிகள். நீங்க எப்படி இதை பார்க்கிறீங்க?
பாகிஸ்தான் எப்போதுமே மரபு சார்ந்த யுத்தத்திலே நம்மிடம் தோற்றுதான் வந்திருக்கிறது. 1965 லால் பகதூர் சாஸ்திரி நடத்திய யுத்தமாக இருந்தாலும் சரிதான், அதற்கு பிறகு பங்களாதேஷ் விடுதலை போராட்டம் இந்திரா காந்தி அம்மா நடத்திய யுத்தமாக இருந்தாலும், அதுக்கு பிறகு அது வந்து பிராக்சி வார் தான். எப்போதுமே பிராக்சி வார்னா மறைமுகமாக எதிரிக்கு தொல்லை கொடுத்தல். அது எப்படி என்றால் அவர்களை பொறுத்தவரையில் தீவிரவாதிகளை அனுப்புதல் தான். எந்த ஒரு சமாதான ஒப்பந்தமும் பாகிஸ்தான் சைட்ல இருந்து பார்டர்ல வந்து சண்டை இருக்காதே தவிர உள்ள தீவிரவாதிகள் அட்டாக் இருக்கும். ஒரு சின்ன அண்மை கால உதாரணம் தான் 1999 கார்கில் யுத்தம். அதுக்கு பிறகு ஒப்பந்தம், இதே மாதிரி சீஸ்ஃபயரு ஒப்பந்தம். 2001 வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது பார்லிமெண்ட் அட்டாக்கு. அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது மும்பை வரைக்கும் அட்டாக்கு. தாஜ்மஹால் ஓட்டிலே சிறைப்பிடிக்கப்பட்டது. எவ்வளவு பேர் இறந்து போனாங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். எப்போதுமே பாகிஸ்தானோட பிரச்சனை என்பது அது வந்து உலகெங்கிலும் பயங்கரவாதிகளை அனுப்புகிற ஒரு நாடாக இருக்கிறது. கூலிப்படை மாதிரி செயல்படுறாங்க அவங்க. யார் வேணாலும் போய் ஒரு கூலிப்படையை வந்து சில மாவட்டங்களை நம்மளால திரட்ட முடியுங்கிற மாதிரி சர்வதேசத்துல வந்து கூலிப்படையாக செயல்படுவது எல்லாமே பாகிஸ்தானில் பயிற்சி பெற்றவர்கள் தான். இராணுவ பயிற்சி அங்கே தர்றாங்க. என்ன காரணம்? எல்லா நாட்டுக்கும் இராணுவம் இருக்குங்க, ஆனா பாகிஸ்தானுக்கு இராணுவத்துக்கு நாடு இருக்கு. இதுதான் உண்மையான ப்ராப்ளம். எல்லாருமே இதை பற்றி அடிக்கடி சொல்லுவாங்க, every country owns an army, but in Pakistan army owns the country. இப்படியான ஒரு சூழல்ல பாகிஸ்தானோடு நமக்கு நிரந்தரமான அந்த அந்த தலைவலி நமக்கு தீர்க்கப்பட வேண்டும்னா ரெண்டே விஷயம்தான். ஒன்று POK, Pakistan occupied Kashmir. நம்மளோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா அந்த காஷ்மீர் நமக்கு சொந்தங்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, காஷ்மீரை முன்பு ஒரே பகுதியாக ஆண்டு வந்த மன்னர் வந்து இந்தியாவோட சுதந்திர போராட்டத்தை, சுதந்திர பிரிவினைக்கு பிறகு இந்தியாவோட ஒப்பந்தம் போட்டு காஷ்மீர் மாநிலத்தை, முழு மாநிலத்தையும், இன்றைய காஷ்மீரின் முழு பகுதியவும் இந்தியாவோட இணைச்சிட்டார். இந்தியாவின் பிரிக்க முடியாத அங்கம் காஷ்மீர். இதுல மூன்றாவது நாடு மத்தியஸ்தத்தை நம்ம எப்போதுமே வந்து ஆதரிக்கிறது இல்லை. அது லால் பகதூர் சாஸ்திரி காலமாக இருந்தாலும் சரிதான், இந்திரா காந்தி காலமாக இருந்தாலும் சரிதான், வாஜ்பாய் காலமாக இருந்தாலும் சரிதான். ஆனா பாகிஸ்தான் தீவிரவாத செயல்களை மட்டுப்படுத்தியதானா கிடையவே கிடையாது. இப்ப கந்தகார் விமான கடத்தல், அந்த விமான கடத்தலோட மூளையாக செயல்பட்டவர் தான் இன்னைக்கு வந்து பகவல்பூர் பக்கத்துல அந்த இராணுவ தீவிரவாதிகள் முகாமுக்கு அவர் தான் காரணம். அந்த தீவிரவாத தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் உடலுக்கு பாகிஸ்தான் இராணுவம் மரியாதை செலுத்துகிறது, பாகிஸ்தான் தேசிய கொடி போர்த்தப்படுகிறது. இதோட வேற ஆதாரம் தேவையே கிடையாது. அப்போ பாகிஸ்தானை கட்டுப்படுத்தக்கூடிய அமெரிக்கா ஏன் வந்து தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த மறுக்கிறது? இப்ப இதே பாகிஸ்தானுக்கு உள்ள போய் தான் ஒசாமா பின் லேடனை வந்து அமெரிக்க இராணுவம் வந்து சுட்டு கொன்றது. இன்னொரு நாட்டுக்குள்ளேயே போய் சுட்டு கொல்லுது. என்ன காரணம்? அமெரிக்காவின் இரட்டை கோபுரம் தகர்ப்பு, அமெரிக்காவில் தீவிரவாதம், நாங்க எங்க வேணாலும் தண்டிப்போம். அப்ப அதே நியாயம் தானே எல்லாருக்கும், உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும். அப்ப நம்மளும் அதே மாதிரி தானே செய்ய முடியும். அப்போ தீவிரவாதம் பாகிஸ்தானில் வளர்கிறதா, தீவிரவாதிகளுக்கு அந்த நாடு இராணுவ பயிற்சி கொடுக்கிறதா, அல்லது உலகெங்கிலும் தீவிரவாதிகளை சப்ளை செய்கிறதாங்கிறதா அதுல இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ இப்போ வந்து நம்ம இந்த போர்ல நம்ம கை ஓங்குச்சு, அட்வான்டேஜ் தான். நியூக்ளியர் பிளஃப் ஒண்ணுதாங்க. அதாவது பாகிஸ்தான் அணுகுண்டை வீசிரும் அப்படிங்கிற ஒரு பதட்டம் வந்து உலக நாடுகளுக்கு இருக்கு. வீசுவாங்களாங்கிறதெல்லாம் இன்னும் சந்தேகத்துக்குரிய கேள்விதான். என்ன காரணம்னா அவங்ககிட்ட ஒரு 170 வார்ஹெட் இருக்கு கிட்டத்தட்ட, அணுகுண்டு வீசக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஏவுகணைகள். நம்மகிட்டயும் 170 இருக்கு. நம்ம பாகிஸ்தான் பேர்ல அணுகுண்டு போனா பாகிஸ்தான் சுத்தமா தரமட்டமாயிரும். பாகிஸ்தான் நம்ம பேர்ல அணுகுண்டு வீசணும்னா இந்தியாவின் ஒரு பகுதி தரைமட்டமாகும். இதுதான் வந்து வார் நிலைமை. ஆனா அணுகுண்டை வீசுவதற்கான கட்டுப்பாடு, இந்த கட்டுப்பாடு வந்து பாகிஸ்தான்ல ரொம்ப லூசா இருக்கு. அதாவது ஒரு அணுகுண்டுங்கிறது செய்து வைத்திருந்தால் மட்டும் போதாது, வீசக்கூடிய வல்லமை வந்து இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரியான அமைப்புகள் இருக்கணும். அது பாகிஸ்தான்கிட்ட இல்லை, அணுகுண்டு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறது தான் பொதுப்படையாக உலகத்தால் நம்பப்படுகிற விஷயம். ட்ரோன் டெக்னாலஜி, அதுதான் இன்னைக்கு தேதிக்கு வந்து வாருங்கிறது. இன்னைக்கு ட்ரோன் டெக்னாலஜி எப்படி டெவலப் ஆச்சு? ட்ரோன் வந்து முதல்ல வந்து சர்வீலன்ஸ் தாங்க. அமெரிக்கால வந்து முதல் முதல்ல பக்கத்து வியட்நாமுக்கெல்லாம் பின்னாடி எதிரி நாடுகள் மீது உளவு பார்க்கக்கூடிய ஆள் இல்லாத விமானங்கள், இதுதான் கான்செப்ட். அப்போ அது எப்படி வந்து வீடியோ சிக்னல் அனுப்புது அப்படின்னா, ஒரு ட்ரோன் பறந்து வீடியோ சிக்னலை சேட்டலைட்டுக்கு அனுப்பி சேட்டலைட்லேருந்து கீழே டவுன்லிங்க் ஆகுது. இப்போ உதாரணமாக நம்மளோட சேட்டலைட் டிவி மாதிரி தான். நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன டிடிஹெச்ல ஆண்டனா வச்சிருக்கிறோம், உலகெங்கிலும் இருக்கிற டிவி ப்ரோக்ராம்கள் நம்ம வீட்டில் தெரியுது. கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு விஷயம்தான் ஆரம்ப கால ட்ரோனுங்கிறது. இவ்வளவுதாங்க.
அப்புறம் வந்து அமெரிக்கா வந்து ஒரு 25 இயர்ஸ் பேக்கு இந்த ட்ரோன்ல வந்து குண்டுகளை வைத்து அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரோனை மாடிஃபை பண்ணாங்க. வார்ஹெட் ட்ரோன். இப்போ வந்து ஸ்வாம் ட்ரோன், அதாவது புற்றீசல் மாதிரி ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை அனுப்புறது. இந்த ட்ரோனை வந்து எதிர்த்தாக்குதல் நடத்தி வானத்திலேயே முறியடிக்கிறதுக்கும் நிறைய பாதுகாப்பு கவசங்கள் நம்ம வாங்கி வச்சிருக்கிறது. ட்ரோன் டெக்னாலஜியில நம்மகிட்ட இருக்கிற ட்ரோன் கெப்பாசிட்டி வந்து அது சுப்பீரியராக இப்போதைக்கு உலகத்தால் பார்க்கப்படுகிறது. என்ன காரணம்னா, துருக்கி நாட்டு ட்ரோன்கள் ஃபெயிலியர் ஆயிடுச்சு பாகிஸ்தான்ல, சீனா ட்ரோன்கள் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இந்திய ட்ரோன்கள் சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. நம்ம இங்க லோக்கலாகவும் ட்ரோன் டெக்னாலஜியை டெவலப் பண்ணிட்டே வரோம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபார் ஃபார் சுப்பீரியர் எது? இந்திய ராணுவம், இந்திய ராணுவத்தின் கட்டமைப்பு, ராணுவத்தோட தலைமை. அப்போ அரசியல் தலைமை தான் இதுல வந்து நம்ம பார்க்க முடியும். அப்போ அரசியல் தலைமை, மோடியோட அரசியல் தலைமை இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல அது வந்து சரியாக செயல்படவில்லை என்பது பொது அபிப்பிராயம்.
பொதுவாக வந்து மோடிக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் ஒரு நல்ல இயல்பான ஒரு நட்பு உறவு இருக்கு அப்படின்லாம் பேசப்படும். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமே நட்புறவு இருக்கு, அதிகப்படியாக நட்புறவு இருக்கு அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த நிலைமையில ஒரு தாக்குதல், ஒரு மோதல்னு வரப்போ இந்தியா பக்கம் நிற்க வேண்டிய அமெரிக்கா வந்து மத்தியஸ்தம் செய்ய தயாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்தியா நீங்க வர வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம், எங்க உள்நாட்டு விவகாரத்தை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வர வேண்டிய தேவையில்லை இப்ப அறிவிக்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப் முன்னாடியே ஒரு அறிவிப்பு கொடுத்துறாரு. அப்படின்றப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கிறது? இன்னொரு பக்கம் 48 மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடந்தது, உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்னு அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றாரு. அப்ப நம்ம இந்த சூழல் நம்ம எப்படி பார்க்கணும்?
அமெரிக்கா இந்த மாதிரியான யுத்த காலங்கள்ல என்னைக்குமே இந்தியா பக்கம் நின்னதே கிடையாது. அது 65 நமக்கு வந்துங்க பாகிஸ்தானோடு மரபு சார்ந்த யுத்தம், அதாவது வார்னு டிக்ளேர் பண்ணி நடந்த யுத்தம் வந்து 1965 71. கார்கில் வந்து வார்னு டிக்ளேர் ஆகலை, அது வந்து தாக்குதல் பதில் தாக்குதல் அப்படி போயிட்டே இருந்தது. ட்ரோன் டெக்னாலஜி டெவலப் ஆகாத காலகட்டம் கார்கில். அப்போ 71ல அமெரிக்கா எப்படி நடந்து கொண்டது? எப்படி நடந்து கொண்டது என்றால், பாகிஸ்தானை காப்பாற்றத்தான் அது முயற்சி செய்தது. ஏன்னா அந்த காலகட்டம் நான் கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அப்பதான் வந்து விவசாய அதிகாரியாக பணியாற்றுகிறேன். வார் மூண்ட உடனே நாங்கள் நடத்தி கொண்டிருந்த எல்லா விதமான விமானம் மூலம் பூச்சி மருந்து அளிக்கும் திட்டம் எல்லாத்தையுமே ரத்து பண்ணிடுச்சு மத்திய அரசாங்கம். காரணம், ஏவியேஷன் ஃபியூவல் வந்து சேவ் பண்ணணுங்கிற ஒரு இதுல ஒரு நிலைமை. அப்போ பாகிஸ்தான் யுத்தம் தொடங்குவதற்கு முன்னால் பாகிஸ்தானில் ஏற்பட்ட கிளர்ச்சி என்ன மாதிரியான கிளர்ச்சி? வங்கதேசம், இன்றைய வங்கதேசம் அன்றைக்கு கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் உருது, இவங்க வங்க மொழி, உருது மொழி வங்க மொழியை டாமினேட் பண்ணுச்சு.
இன்றைய வங்கதேசத்தில் அன்றைக்கு வந்து பெரிய அளவுக்கு பாப்புலராக இருந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்களது அவாமி லீக் வந்து தேர்தலில் வெற்றி பெற்றுச்சு. ஆனா அவங்கள பதவி ஏற்பதற்கு மேற்கு பாகிஸ்தான், அன்றைய மேற்கு பாகிஸ்தான் அலோவ் செய்யல. அதற்கு பிறகு வந்து அவங்க இராணுவத்தை அனுப்பி இங்க இன்றைய வங்கதேசத்துல அடக்குமுறைகளை கையாண்டார்கள். லட்சக்கணக்கில் மரணம். அதுக்கு பிறகு சுதந்திர போராட்டமா உருவெடுத்தது. இது எல்லாமே 70 கிட்டத்தட்ட அது ஒரு வருஷம் நடந்ததுங்க. செய்திகள் மட்டும் இங்க நம்ம பத்திரிகைகள்ல வந்துகிட்டே இருக்கும். இந்திரா காந்தி அம்மா பிரதமர் எவ்வளவு முயற்சிகள்லாம் பண்ணாங்க, உலக நாடுகளோட கவனத்தை எல்லாம் கவர முயற்சி பண்ணாங்க. அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து ரொம்ப அவமானப்படுத்தினாரு. நீங்க என்ன இத்தினூண்டு ஒரு இராணுவத்தை வச்சுக்கிட்டு நீங்க அமைதி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துறீங்க, அது பாகிஸ்தானோட இன்டர்னல் ப்ராப்ளம், நீங்க பாகிஸ்தானே தீர்த்துக்கிடும், உங்களுக்கு என்ன இருக்கு? ஏன்னா நமக்கு வந்து லட்சக்கணக்கில் அகதிகள் வந்து இங்க வராங்க, நம்ம மேற்குவங்க மாநிலத்துக்கு வராங்க, தீவிரவாத தாக்குதல் வருது.
ம்
எனவே இந்திரா காந்தி அப்பீல் பண்றாங்க. ரொம்ப எள்ளி நகையாடினாங்க. சமீபத்துல வந்துங்க எமர்ஜென்சின்னு ஒரு படம், நீங்க நெட்ஃபிளிக்ஸ்லயோ அமேசான் பிரைம், அது எனக்கு ஞாபகம் இல்லை. அது வந்து பிஜேபி ஆதரவு, கங்கனா ராவத் வந்து கதாநாயகியா நடிச்ச படம். இந்திரா காந்தி அவங்க வந்து போர்ட்ரை பண்ணியிருந்த விதம் வந்து ரொம்ப தவறு. ஆனா இந்த பங்களாதேஷ் யுத்தத்தை மட்டும் ரொம்ப சரியா வந்து அதுல டீல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் இந்திரா காந்தி அம்மா போனாங்க, எத்தனை மணி நேரம் வந்து வெள்ளை மாளிகையில் அவர்கள் காக்க வைக்கப்பட்டார்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப சரியா டீல் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து பெரிய கேரக்டர் கிஸ்ஸிங்கருங்கிற கேரக்டருங்க. அவர் தான் இப்போ நம்ம வான்ஸ் பத்தி பேசுற மாதிரி, இல்லை வந்து ஃபாரின் செக்ரட்டரி பத்தி பேசுற மாதிரி, அப்போ கிஸ்ஸிங்கர் வந்து ரொம்ப இங்க பத்திரிகைகள்ல ரொம்ப பிரபலமான அமெரிக்க கேரக்டர். கடைசியில என்ன ஆச்சுன்னா வார் மூன்றுச்சு, பாகிஸ்தான் ரெண்டா உடஞ்சிரும் போல இருக்கு. அதாவது வங்கதேசம் பிறப்பதற்கு முன்பு 71 அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா 7th ஃபிளீட்டுங்கிற கப்பல் படையை இங்க அனுப்புச்சு. நியூக்ளியர் வார்ஹெட்டோட கப்பல் படைங்க அனுப்பி எங்க சிலோனுக்கு பக்கத்துல, சிலோனுக்கு ஒரு 200-300 மைல் தாண்டி.
ம் ம்
என்ன காரணம் சொன்னாங்கன்னா, நாங்க டாக்கால இருக்கிற அமெரிக்கர்களை எல்லாம் வெளியேற்ற போறோம்னு காரணம் சொன்னாங்க. ஆனா அது பூராவே போர்க்கப்பல்கள். ஒரு மிரட்டல் சக்தி மாதிரி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பாகிஸ்தானோட முறையில பூஸ்ட் பண்றதுக்கு, உளவியல் ரீதியாக சப்போர்ட் பண்றதுக்கு, இந்தியாவை மிரட்டுறதுக்குன்னு. அப்ப இந்திரா காந்தி அம்மா துணிச்சலான்னு முடிவு எடுத்தாங்க. என்னன்னா, இதுக்கு நம்ம வந்து இந்த பிளாக் மெயிலுக்கு பணிய வேண்டாம், டெரரிசத்துக்கு எப்படி நம்ம பணிய போறது இல்லையோ அதே மாதிரி புவிசார் அரசியல் பிளாக் மெயிலுக்கும் பணியக்கூடாது இல்ல,
ம் ம்
பயங்கரவாதத்துக்கு பணியக்கூடாது. அதே தானே இதுவும் புவிசார் பயங்கரவாதம் தானே இது. ஒரு பிக் பிரதர் வந்து இன்னொருத்தங்களை மிரட்டுற கதை தானே. அப்ப நம்ம கிட்ட வந்து ரஷ்யா அமைதி ஒப்பந்தம் இருந்துச்சு, இப்பவும் இருக்காது. ஸோ ரஷ்யா வந்து அவங்க நமக்கு ஆதரவாக அல்லது அமெரிக்கன் 7th ஃபிளீட்டை மிரட்டுற விதமாக அவங்களுக்கு இங்கேயே வந்து கப்பல் படை தளங்கள் எல்லாமே இருக்கு. அதாவது இந்தியன் ஓஷன்ல எல்லாம் அதை அவங்க மூவ் பண்ணாங்க. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பிரச்சனையாக அது அந்த காலகட்டத்தில் வந்துச்சு. அதுக்கு பிறகு அதுக்குள்ள பங்களாதேஷே பிறந்துருச்சு. அமெரிக்கன் பிளஃப் வந்து அமெரிக்க பொய் வந்து உலகத்துல அம்பலப்பட்டது. அன்றைய அமெரிக்க பிரசிடென்ட் எல்லாருமே அவமானப்பட்டாங்க. இதுதான் பழைய கதை. அதாவது இதே மாதிரியான வார்லைக் சுச்சுவேஷன் தான். இது 3 நாள் தான் நடந்துச்சு, அது நிறைய நாள் நடந்த விஷயம். அதுலேயும் கடைசியில் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு தான் ஆதரவாக இருந்துச்சு. எப்போதுமே வந்து பாகிஸ்தானை வந்து அமெரிக்காவின் செல்ல பிள்ளையா தான் நம்ம பார்க்கிறோம். அமெரிக்கா பாகிஸ்தான்ல அத்துமீறதை பாகிஸ்தான் கண்டுக்கிறதே இல்லை. உதாரணமா ஆப்கானிஸ்தான் தாக்குதல் எல்லாமே பாகிஸ்தானை பேஸா வச்சுதான் அமெரிக்க படைகள் முன்னேறிச்சு. அப்போ சீனாவை ஏதாவது ஒரு வகையில டவுன்கிரேட் பண்ணணும், இல்லை சீனாவுக்கும் பிற நாடுகளுக்கும் ஒற்றுமை ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு அமெரிக்கா நினைத்தால் எப்போதுமே இதை கையாளும். இப்பவும் இதே நிலைமை தாங்க. எப்படி பங்களாதேஷ் பிரச்சனை இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ பலுச்சிஸ்தான் பிரச்சனை. உருது மொழி வங்க மொழியை டாமினேட் பண்ணுச்சு. இதுதான் 71. உருது மொழி பேசுபவர்கள் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட வங்க மொழி பேசுபவர்களை டவுன்கிரேட் பண்ண பார்த்தாங்க. இது 71. பலுச்சிஸ்தான் அதே பிரச்சனை தான். உருது மொழி பேசுபவர்கள் அந்த மலைவாழ் மக்களின் மொழி அவங்க கலாச்சாரத்தை அழிக்க பார்த்தாங்க. அதனாலதான் பலுச்சிஸ்தான் பிரச்சனை ஓடிட்டே இருக்கு. இதை இன்னும் தொடர்ந்து இருந்தோம்னா பாகிஸ்தான், இன்றைய பாகிஸ்தான் வந்து பலுச்சிஸ்தானா பிரிஞ்சிருக்கும். நம்ம இதை தொடர்ந்து இருந்தோம்னா, அதாவது அன்று எப்படி பங்களாதேஷ் பிரிஞ்சதோ அப்படி.
ஓகே.
அப்போ பங்களாதேஷ் பிரிஞ்சப்ப நம்ம வந்து போரை நிறுத்தினோம். 90,000 படை வீரர்கள் வந்து பாகிஸ்தான் படை வீரர்கள் நம்ம கிட்ட சரணா இருந்தாங்க, சரணடைந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் திருப்பி அனுப்பினோம். பிடித்திருந்த சில பகுதிகளெல்லாம் விட்டோம். ஆனா எந்த இடத்துல நமக்கு வந்து சரியா அது கிளிக் ஆகலை அப்படின்னா, ஒரு சிக்கன் ஸ்னெக்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கோழியோட கழுத்து மாதிரி, கோழி தலைக்கும் உடலுக்கும் இடையில ஒரு கழுத்து இருக்கிற மாதிரி ஒரு போர்ஷனை வந்து நம்மளோட நார்த் ஈஸ்ட் ப்ராவின்ஸுக்கான ஒரு பகுதியாக இன்றைய வங்கதேசத்திலிருந்து நம்ம பிரிச்சு எடுத்திருந்திருக்கணும் அப்படிங்கிறது பலரின் கருத்தாக இருக்கிறது. அப்படி நம்ம பிரிச்சு எடுக்கல. நம்ம ஏன் பிரிச்சு எடுக்கல அப்படின்னா, வங்கதேசம் புது நாடு, அது உருவாகுது. நம்ம வந்து அதுக்கு உடனே அங்கீகாரம் கொடுத்துட்றோம். ஆனா சர்வதேச அங்கீகாரம் கொடுக்கணும்ல. இப்ப ஐநா சபையில வங்கதேசத்துக்கு மெம்பர்ஷிப் கிடைக்கலன்னா அந்த நாடு பிறந்தும் பிரயோஜனம் இல்லை. இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு பிறகு வங்கதேசத்தை யாருமே அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. அப்ப சர்வதேச உதவிகளோ இல்லை மருத்துவ ஆலோசனைகளோ எதுவுமே கிடைக்காது. எனவே அது முக்கியமாக இருந்தது அந்த காலகட்டத்தில். அந்த இந்திய ராணுவத்தின் துணையோடு பாகிஸ்தான் வந்து ரெண்டாக உடைக்கப்பட்டது. ஒரு நாடு பிறந்தாச்சு. அந்த நாடு உலகத்துல அப்ரூவல் வாங்க வேண்டியது நம்ம கடமையா மாட்டிடுச்சு. எனவே நம்ம வந்து இந்த பகுதிகளை, பிடித்த பகுதிகளை விட்டு கொடுத்தோம். 90,000 போர் வீரர்கள், பாகிஸ்தான் போர் வீரர்கள் சரணடைந்தவர்களை வந்து திருப்பி அனுப்பணும். எங்களுக்கு வந்து போர் நோக்கம் இல்லை, எங்களுக்கு வந்து எங்களோட பகுதியில இருக்கிற அமைதியை வந்து நாங்கள் பேணி பாதுகாக்கணும் இப்படின்னு சர்வதேசமா சொன்னோன்னே எல்லா நாடுகளும் வங்கதேசத்துக்கு ஆதரவு கொடுத்துச்சு. முதல்ல ரஷ்யா உடனே ஆதரவு கொடுத்துருச்சு. நாடு புதிய நாடு பிறந்து அதுக்கு வந்து ரெகக்னிஷன் கிடைச்சு இன்னைய தேதிக்கு அவங்க நமக்கு எதிரியா இருக்காங்க.
அப்போ எந்த இடத்துல வந்து மோடி வந்து தவறு பண்றாரு? அமெரிக்காவை நம்புறது தவறு. என்ன காரணம் அப்படின்னா, அவன் எப்போதுமே அவங்களோட பொருளாதாரத்தை தான் அவங்க பார்ப்பாங்க. இப்போ திடீர்னு வந்து இவ்வளவு தூரம் ட்ரம்ப் வந்து ஹைக் பண்றாரு, டேரிஃப் எல்லாம் ஹைக் பண்றாரு, சீனா கவலையே படலை. கடைசியில் இப்போ வந்து ஹைக் பண்ண சீனா டேரிஃபை குறைச்சிக்கிட்டே வராரு ட்ரம்ப். என்னன்னா அது வந்து பிளஃப். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, நீ அனுப்புற ஜாமானுக்கெல்லாம் அதிக வரி போடுவேன்டான்னு பொய் சொல்றது. அது பலிக்கலைன்னு தெரிஞ்ச உடனே சரி சரி நீ ஏதோ ரொம்ப கெஞ்சி கேட்குற, 200% வரி வேண்டாம்ப்பா, ஒரு 70% பண்ணிக்க. இப்போ அப்படிதான் பண்ணியிருக்காரு அவரு. கனடாவை வந்து நான் இன்னொரு மாநிலமாக மாற்றுவேன், அமெரிக்கா மாற்ற முடியுமா? எப்படி மாற்ற முடியும்? கடைசியில் கனடால வந்து எதிர்கட்சி நல்ல பிப்ரவரி மாசம் வரைக்கும் எதிர்கட்சி தான் ஜெயிக்குங்கிற மாதிரி ஒப்பீனியன் போல்லாம் சொல்லிட்டே வந்துச்சுங்க. ட்ரம்ப் இப்படி எல்லாம் பேசின உடனே கனடாவை வந்து அமெரிக்காவோட மாநிலமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிற ட்ரம்ப் அவருக்கான ஆதரவு தான் எதிர்கட்சிங்கிற மாதிரியான நேரட்டிவை மாத்தி போட்டு கடைசியில தோக்க வேண்டிய ஆளுங்கட்சி ஜெயிச்சிருச்சு. ட்ரம்ப்போட பலவிதமான விபரீதமான முடிவுகள், சிறுபிள்ளைத்தனமான முடிவுகள்லாம் இதை நோக்கி தான் எப்போதுமே போகுது. ஏன் வந்து இந்தியா இந்த பாகிஸ்தான் யுத்தத்துல வந்து ட்ரம்ப்பை அப்படியான ஒரு லீடு எடுக்க விட்டார்கள், ஏன் வந்து மோடி இந்த அரசியல் முடிவை எடுத்தார் என்பதெல்லாம் ரொம்ப ஒரு கேள்விக்குரிய விஷயமா தான் இருக்கு.
அனைவரும் விரும்புவது வந்து ஒரு பீஸ் டாக் தான், ஒரு அமைதி நிலம்பணும், வார் இருக்கக்கூடாது, மக்கள் பாதிக்கப்படுவாங்க, இரண்டு நாடுகள்லயும் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதனால நமக்கு வந்து போர் நிறுத்தம் தான் சரியானது அப்படின்ற ஒரு முடிவு எட்டப்பட்டாச்சு. இப்ப அதுல ஒரு கேள்வி எழுப்பப்படுதுல, எதுக்காக இந்த சீஸ் ஃபயர், ஏன் சீஸ் ஃபயர், என்ன நீங்க பேசுனீங்க, வெளிப்படையா மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றப்போ அது இன்னும் நெருக்கடியா மாறிடும் இல்லையா? ஒரு ஆளும் கட்சிக்கு ஒரு நெருக்கடியா மாறும் இல்லையா?
ஆளுங்கட்சிக்கு நெருக்கடிங்க. இதனால வந்து இந்தியாவுக்கு மீண்டும் இந்த மாதிரியான பிராக்சி வார், பயங்கரவாத தாக்குதல் இருக்காதுங்கிறதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? ஏன்னா இதுக்கு முன்பு அதானே நடந்ததுன்ற. 71க்கு பிறகு வரிசையா நிறைய இருக்குங்க. 80ல இருக்கு. அதே மாதிரி 99 கார்கில் வாருக்கு பிறகு 79 பிறகு 71 பிறகு சிம்லா ஒப்பந்தம்லாம் வந்து இதே மாதிரி சீஸ்ஃபயர் எல்லாமே பண்ணித்தான் அது தொடர்ந்துகிட்டே இருந்தது. கார்கில் யுத்தத்துக்கு பிறகு தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. நடுவுல கந்தகார் விமான கடத்தல். டோட்டலா பாகிஸ்தான்ங்கிற நாடு உருவானதுல இருந்து அந்த காஷ்மீர் 65 லால் பகதூர் சாஸ்திரி ஒப்பந்தம், தாஷ்கண்ட் ஒப்பந்தங்க, அதுக்கு பிறகு தொடர்ந்து வந்து பாகிஸ்தானோட பயங்கரவாத அத்துமீறல்கள் மிக மிக அதிகம். இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, உலகத்துக்கே அச்சுறுத்தலாக இருக்கிற ஒரு நாடு. எதுக்கு வந்துங்க இஸ்லாம் கண்ட்ரிஸ் எதுவுமே பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணல? என்ன பிரச்சனைனா பாகிஸ்தான்ல இருந்தா அவங்களுக்கும் வந்து தீவிரவாதிகள் பயிற்சி ஆகி போறாங்க.
தீவிரவாதம் என்பது உலகளாவிய பிரச்சனை. அதாவது கோவிடை விட ஒரு பெரிய தொற்று, அது உலகளாவிய தொற்று இல்லையா? அப்ப அதை அடக்க வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கு. உலகத்துக்கே பெரிய அண்ணன் மாதிரி செயல்படுகிற அமெரிக்காவுக்கும் அதிகம்தான். அப்ப இந்த நெருக்கடியை பயன்படுத்தி இப்ப பாகிஸ்தான் அங்க கெஞ்சி இருக்காங்க, நல்லா தெரியுது, நிறுத்திருங்க, நாங்க கிட்டத்தட்ட நாங்க காலி ஆயிடுவோம். அங்க சாப்பாடுக்கே வழி இல்லைங்க பாகிஸ்தான்ல. வார்ஹெட்டு ரொம்ப ரொம்ப அவங்களோட ஸ்டாக்கே போயிடுச்சுன்றாங்க. அப்படியான சூழ்நிலையில அவங்க கெஞ்சும் போது அவங்கள வந்து கிடிக்கிப்பிடியா போட்டு ஒரு உலகத்துக்கே சமாதானத்தை ஏற்படுத்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம செஞ்சிருக்கணும் இல்லையா? நமக்கான அந்த வாய்ப்பும் இருந்துச்சு. ட்ரம்புக்கும் அந்த வாய்ப்பு, நிறைய நிபந்தனைகள் வச்சிருக்கணுங்க.
நிபந்தனைகளை விதிச்சிருக்கணும்.
பாகிஸ்தானை வந்து இன்டர்நேஷனலா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சில கட்டுப்பாடுகள் பாகிஸ்தான் மேல தேவை. அதை தனி நாடுன்னு பார்க்க வேண்டியது இல்லை. அந்த நாடு என்னதான் இருந்தாலும் பயங்கரவாதத்தை கைவிட்ட நாடே கிடையாது. என்ன காரணம்னா இராணுவத்தோட டாமினேஷன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை விட அங்க ராணுவம் வந்து அதிகமான அதிகாரம் செலுத்துது. 3 ஏம்பாங்க, அல்லா, ஆர்மி, அமெரிக்கா. இந்த 3 ஏ தான் பாகிஸ்தான் பாலிடிக்ஸே எப்போதுமே. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல நாங்க எழுதின மாட்டேங்க. இந்த 3 ஏங்கிற ஒப்பீடு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நாங்க எல்லாம் எழுதின மேட்டர் தான். எதுக்காக நான் சொல்றேன்னா, வெறுமனே ட்ரம்போட சீஸ்ஃபயர் அனௌன்ஸ்மெண்ட், சரி அவர் உண்மையிலேயே மத்தியஸ்த நல்லெண்ணத்தோட பண்ணதா வச்சுக்குவோம். இப்போ நல்லெண்ணத்தோட பண்ணும்போது யாரு அனௌன்ஸ் பண்ணணும்னு அவரு விட்டுருக்கணும். இந்தியா அனௌன்ஸ் பண்ணட்டும், பாகிஸ்தான் இந்தியாவும் சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணட்டும், அப்படித்தானே விட்டுருக்கணும். அவர் அவங்க ஊர் பாலிடிக்ஸ் தானே அது, அந்த மத்தியஸ்தத்தை அவரே பண்ண மாதிரி பண்றாரு. அவருக்கு அப்ரூவல் ரேட்டிங்கே குறைஞ்சிட்டு போகுதுங்க. ஆக்சுவலா அமெரிக்காலே அவருக்கு செல்வாக்கு இன்னைக்கு இல்லை. இன்னைய தேதிக்கு தேர்தல் நடந்தா ட்ரம்ப் தோத்து போயிடுவாரு. அவ்வளவு மோசமான நிலைமையில அங்க இருக்கு. அப்போ அவரோட இமேஜை பூஸ்ட் பண்றதுக்கு அவர் மத்தியஸ்தத்துல இது நடந்த மாதிரியா சொல்றாரு. காஷ்மீருக்கு நான் மத்தியஸ்தம் பண்ண 1000 ஆண்டு பிரச்சனைன்றாரு. காஷ்மீர் எப்படி 1000 ஆண்டு பிரச்சனையா இருக்க முடியும்? 1000 ஆண்டுக்கு முன்னாடி இந்திய உபகண்டம் என்னவா இருந்துச்சுங்க? அது எப்படி இருக்க முடியும்? 1000 ஆண்டுகள்ல இந்தியால இன்றைய இந்தியால எவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கு. அப்ப வந்து சத்ரபதி சிவாஜி காலத்துல அந்த காலத்து இந்திய போர் திறமையை விட மற்றவர்கள் உயர்ந்தவர்களா? அதுதானே மகாராஷ்டிரால அவ்வளவு பெருசா பிஜேபி பேசுது சத்ரபதி மகாராஜ் சிவாஜி மகாராஜ் பத்தி. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, திடீர்னு 1000 முதல்ல 1500 வருஷம்னாரு முதல்ல இப்ப ட்ரம்ப், இப்ப 1000 வருஷமா குறைச்சிருக்காரு. பிராக்டிகல் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா 1947ல இருந்து இருக்கு. 47ல காஷ்மீர் முதல்ல தனி நாடா இருக்கணும்னு அவங்க விரும்பினாங்க. பாகிஸ்தானோட நெருக்குதல் வந்த உடனே பாகிஸ்தான் பிரிஞ்சிருச்சு, பிரிவினை போட்டாச்சு.
அப்போ அது நெருக்குதல் வருங்கிறதுனால மன்னர் இந்து மன்னர் அவர் வந்து இந்தியாவோட இணைய விரும்பினாரு. இப்படி இந்தியாவோட இணைய விரும்பிய மாநிலங்கள் நிறைய, இணைய விரும்பாத மாநிலங்களை நம்ம வந்து இணைய வைத்திருக்கிறோம். உதாரணமா ஹைதராபாத் நம்ம இணைய வைத்திருக்கிறோம். ஏன்னா அப்பதான் அந்த நாடு வந்து ஜியோகிராபிக்கலா ஒரே பீஸா இருக்குங்கிறது அதுதான் கான்செப்ட். அப்போ காஷ்மீர் மன்னர் ஒப்பந்தம் போட்டாச்சு. ஒப்பந்தம் போட்ட பிறகு பாகிஸ்தான் வந்து ஒரு பகுதியை வந்து அவங்க ஆக்குபை பண்ணாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். அதுல இன்டர்நேஷனல் பவுண்டரி கிடையாது, லைன் ஆஃப் கண்ட்ரோல் தான் இருக்கு. இன்டர்நேஷனல் பவுண்டரியா மாத்தணுங்கிறது பாகிஸ்தானோட திட்டம். அப்படின்னா அது எப்போதுமே அவங்களுக்கு சொந்தமா மாறிடும். இதுல நம்ம எப்போதுமே மூன்றாவது நாடோட மத்தியஸ்தத்தை நம்ம எந்த காலத்துலையும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாலிசி அது கிடையாதுங்க. அப்ப ஏன் வந்து இப்படியா ட்ரம்ப் சொல்ற இந்த நாட்டாம பேச்சுக்கு ஏன் வந்து மோடி தலையாட்டுறாருங்கிறதான இதுல கேள்வி.
உயர்மட்ட லெவல்ல ஏற்பட்ட ஒரு தீர்வு தான் இது. ஆனால் இதுல விக்ரம் மிஸ்ரிய டார்கெட் பண்ணி தீவிர வலதுசாரிகள் வந்து அட்டாக் பண்றாங்க. அவர் கடைசியில வந்து தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை வந்து பிரைவேட்டா மாத்திட்டு போயிட்டாரு. இப்போ பிரஸ் மீட்ல கூட அவர் பார்க்க முடியுது இல்ல. அந்த அளவுக்கு வேணா ஒரு அட்டாக்கு, குடும்பத்தை அட்டாக் பண்றாங்க, இப்படி எல்லாம் பார்க்கிறோம் சமூக வலைதளங்கள்ல. இப்போ அவரை குறி வச்சு அடிக்கிறது இருக்குல்ல. இப்போ எதிர்கட்சிகள்ல வந்து எதிர்கட்சி அரசியல்வாதிகள் வந்து இப்போ விக்ரம் மிஸ்ரி பக்கம் நம்ம இருக்கணும், ஐஏஎஸ் அசோசியேஷன் கூட வந்து விக்ரம் மிஸ்ரிக்கு நாங்க ஆதரவா இருக்கோம்னு சொல்றாங்க. நம்ம எப்படி அதை எடுத்துக்கிறது?
விக்ரம் மிஸ்ரி ஒரு ஆபீசருங்க. அவர் வந்து அரசாங்கத்தோட பாலிசி என்னவோ அந்த பாலிசி படி தான் அவர் செயல்பட்டு இருப்பாரு. அப்போ ஒரு ஆபீசரை வந்து தனிப்பட்ட முறையில தாக்குவது அப்படிங்கிறது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். வலதுசாரி அரசியலே ஒரு கேடுகட்ட வலதுசாரி அரசியல் அது. ஒரு ஆபீசரை அவரால் அவரை எப்படி செல்ஃப் டிஃபெண்ட் பண்ண முடியும்? இந்த நாட்டுல வந்துங்க அதிகார வர்க்கமும் நீதித்துறை இது எல்லாமே இந்த நாட்டோட பல்வேறு முனைகள்ல இருந்து இந்த நாட்டை பாதுகாக்கிற விஷயங்கள் தான், ராணுவம் எல்லாமே. அப்போ ஒரு ஆபீசரை பச்சையாக வந்து, அதுவும் குறிப்பாக இன்றைய காலகட்டத்துல அவர் தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாரு. அவரை பச்சையாக தாக்குதல் என்றால் அதன் நோக்கம் என்னவா இருக்க முடியும்? நோக்கம் வந்து கவர்மெண்டோட ஃபெயிலியரை மறைக்கிறது தானே. இப்ப திசை திருப்புறாங்கல்ல இதுல. அப்போ வந்து விக்ரம் அவர்களுக்கு ஆதரவாக எதிர்கட்சி ஒரு அணியில் திரளும் போது அவருக்கும் ஒரு டேபு வந்துடும். ஏன்னா இவர் வந்து எதிர்கட்சி ஆளு, இவரு காங்கிரஸ் ஆளு அப்படிங்கிற டேபு வந்துடும் ஒண்ணு.
ஓகே.
இன்னொரு ஆபீசர் அந்த இடத்துக்கு வர்றவரு நாளைக்கு வந்து அவரோட ஒப்பீனியன் சொல்ல பயப்படுவாரு. சரி, ஒரு மிலிட்ரி ஆக்ஷன்ல எப்போதுமேங்க மிலிட்ரி கமாண்ட் அது தனியா இருக்கும், அவங்களுக்கு தான் ஃபீல்டு தெரியும். மற்றவங்களாம் வெளியில இருந்து, நம்மளாம் வெளியில இருந்து தான் பேசுவோம். அப்போ அவங்க எடுக்கிற முடிவு தான் களத்துல அவங்க எடுக்கிற முடிவு தான். ஏன்னா அவங்க தான் வந்து உயிரை பணைய வச்சு போராடுறாங்க. அதுக்கு நேர் பின்னாடி இருக்கிற கமாண்ட் சென்டர் யாரு அப்படின்னா ஆபீசர்ஸ் தான். ஏன்னா ஒரு அரசியல் தலைமை என்ன நினைக்குதுங்கிறத ஆபீசர்ஸ் வந்து மிலிட்ரிக்கு சொல்லணும்.
அப்படியான ஒரு சூழ்நிலையில் நடுவில் இருக்கிற இந்த கமாண்ட் சென்டரை, அதாவது அதிகாரிகள்ங்கிற அந்த கமாண்ட் சென்டரை வீக்கன் பண்றதுங்கிறது ரொம்ப கண்டிக்க வேண்டிய விஷயம்.
இந்த சமூக வலைதளங்கள்ல குறிப்பா மோடியை மாற்றி அமைக்க வேண்டும்னு ஆர்எஸ்எஸ் விரும்புகிறது, பெரும் முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பேசப்பட்டுட்டே இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை நினைக்கிறீங்க? நீங்க எப்படி அதை அணுகுறீங்க?
அவருக்கு வந்து 75 வயசு ஆகுதுங்க, ஆயிடுச்சு. இப்போ வந்து அவர் செப்டம்பர் மாதம் வாக்கில் அவர் அவங்க நாம்ஸ் படி ரிட்டையர் ஆக வேண்டியவர். ஆனால் அப்படியான விதிகள்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ முதல்ல இருந்தே அவர் அவரை பூஸ்ட் பண்ற முயற்சியில அதனாலதான் அவர் இருக்கிறாரு. இப்போ இந்த மேட்டர்லையுமே வந்து பஹல்காம் மேட்டர்னா, பஹல்காம் மேட்டருக்கு முன்னாடியும் எத்தனையோ தீவிரவாத தாக்குதல் நடந்தது இல்லை.
ம், ம். ஆமா.
ஆனா அதை வந்து இந்த அளவுக்கு பஹல்காம் அளவுக்கு முக்கியத்துவம் வந்து இந்த நாட்டின் அதிகார வர்க்கம் அரசியல் தலைமை கொடுத்ததா இல்ல. பஹல்காம வந்து ஒரு களமா கொண்டு இதை எஸ்கலேட் பண்ணியாச்சு. அப்போ சரி, நல்லதுதான். அதோட பாகிஸ்தானை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கணும். அதாவது இனிமேல் பாகிஸ்தான் வாலாட்டாதபடி ஒரு பெரிய அதுக்கான ஒரு கட்டுமானம் வந்து வந்திருக்கணும். ஒரு அரசியல் கட்டுமானம், புவிசார் அரசியல் கட்டுமானம் வந்திருக்கணும். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நாங்கள் கேன்சல் பண்றோன்றோம். ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி அங்க மலை ஏரியால கடுமையான வெள்ளங்க, தண்ணி நிறுத்தி வச்சிருந்த தண்ணியெல்லாம் திறந்து விட்டாச்சு.
ஆமா.
அது எப்படி நீங்க தடுக்க முடியும்? டெல்டாவுக்கு தண்ணி போதுங்க. இப்போ வந்து காவிரி டெல்டா ஏரியால கடும் மழை பெஞ்சுன்னா கர்நாடகா தடுத்து நிறுத்திடுமா? எப்படி முடியும்? எப்படி சாத்தியம்?
ம்.
சோ அது வந்து இயற்கை, நீங்க அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஷோ தான். அரசியல் ரீதியாக மோடியை பாருங்கங்க, சிந்து ஒப்பந்தத்தையே கேன்சல் பண்ணிட்டாரு. இந்த சிந்து ஒப்பந்தமே அந்த காலத்து
தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துறதுக்கு பதிலா நீரை கட்டுப்படுத்துறாங்க.
நீரை கட்டுப்படுத்துறதும் ஒரு வகையில பாத்தீங்கன்னா அது அடிப்படை உரிமையை பாதிக்கும்.
ம்.
எப்படின்னா, மனித குலத்துக்கு பொதுவானது நதிங்க.
ம்.
அதுபோக லோயர் ரைப்பேரியனுக்கு முதல் உரிமை, கீழ்ப்பாசனம் எதுவோ அதுக்கு தான் முன்னுரிமை எப்போதுமே. சாதாரண கிராமத்துல கூட கீழ்ப்பாசனம் இந்த இடத்துல பாகிஸ்தான். அப்போ பாகிஸ்தானோட தீவிரவாத செயல்கள், பாகிஸ்தானோட இராணுவம் செய்யற அத்துமீறல், இதுக்கு நீங்க வந்து பாகிஸ்தானோட விவசாயிகளை தண்டிக்க போறீங்களா? அது எந்த வகையில் நியாயமா இருக்க முடியும்? ஆனா அதை தான் அவர் முதல்ல சொன்னாரு, சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நாங்க ரத்து செய்கிறோம் அப்படின்னாரு. ரத்து செய்கிறோம்னா அவங்க சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறோம்னாங்க. சிம்லா ஒப்பந்தத்துலதான் எல்லா சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டும் இருக்கு. சிந்து நதி நீரை நீங்க என்னதான் நிறுத்தி வச்சாலும் அது வெள்ளம் வந்தா திறந்து விட்டுருவாங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அது எப்படி தடுத்து நிறுத்த முடியும் நீங்க? அப்ப இயல்பாகவே இந்த அரசியல் தலைமை மாறுதட்டுவதற்கு தான் மோடியின் அரசியல் தலைமை பயன்பட்டது. அரசியல் இங்க இந்தியாவுக்குள்ள எப்படி மாறுதட்டுறாங்களோ, இந்துக்களின் உரிமையை நாங்க தான் பாதுகாப்போம், இந்து மதத்துக்கே நாங்க தான் வந்து சௌக்கிதாஸ், காவல்காரர்கள் நாங்க தான் இப்படின்னு இங்க எப்படி மாறுதட்டுறாங்களோ அதே மாதிரிதான் இன்டர்நேஷனலாவும் மாறுதட்டினாங்க.
ம். ம்.
ஆனா மோடியோட பொய்யும் இதுல அம்பலப்பட்டுருச்சு.
ட்ரம்ப்போட பொய்யும் அம்பலப்பட்டுருச்சு. ரெண்டு பேரும் பயங்கரமான நண்பர்கள். அதாவது பொய்யில் பிறந்து பொய்யில் வளர்ந்தவர்கள்.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.